வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான தலைவர், எப்படி நம்ம இந்தியாவுக்கு மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு இவங்கெல்லாம் முக்கிய தலைவர்களோ, வல்லபாய் பட்டேல், அதே மாதிரி அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான தலைவர் ஒருத்தர் இருக்காருங்க. இவரோட காலத்துல அமெரிக்கா பெரிய அளவுல வல்லரசாயிருக்கு. ஆனா இவர் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர். ரொம்ப செப்பல் தைக்கக்கூடிய பணி செஞ்சவர். எதையுமே இவர் வந்து தாழ்வா நினைச்சதே கிடையாது. கிடைச்ச வாய்ப்பை சரியா செய்யக்கூடிய ஒரு சிறந்த மனிதர். செப்பல் தைப்பாருன்னு சொல்றோம்ல, அந்த சிறு வயசு அவர் பள்ளி பருவத்துல அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அந்த வேலை செய்யும் போது அதுல பல நுணுக்கங்களை கையாண்டிருக்காரு. இவருக்கிட்ட தான் தேடி வருவாங்களாம் நிறைய பேர். அந்த அளவுக்கு வேலையில் திறமை, வேலையில் ஒரு நியாயம், வேலையை ஒரு தர்மம் அனைத்தும் கலந்து அதை திறம்பட செய்திருக்காரு. அவரோட பேர் என்னன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க நீங்க. அவர் தான் திரு அப்ரஹாம் லிங்கன். இந்த அப்ரஹாம் லிங்கன் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல பெரும் பங்காற்றினவர். அமெரிக்காவை வல்லரசு ஆக்குறதுக்கு முக்கிய பங்கு இவரோட ஆட்சி காலத்துக்கு உண்டு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர். ஆளை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கஷ்டப்பட்டு வந்ததால அவரோட உருவத்துல அந்த ஏழ்மை தெரியும். அவரோட கன்னங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டி போயிருக்கும். கடைசி வரைக்கும் எப்படி இங்க நம்ம காமராஜரை சொல்றோமோ அதே மாதிரி அரசு பணத்தை துளியும் தொட்டு கூட அனுபவிக்காத ஒரு நல்ல தலைவர் திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள். அவரோட பொன்மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு இன்னைக்கு நமக்கு உதவும். அவர் ஒரு அமெரிக்கர், ஆனா அவரோட பொன்மொழிகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் பயன்படக்கூடிய பொன்மொழிகள். ஏன்னா அவங்கெல்லாம் சுயநலம் இல்லாம, தனக்காக யோசிக்காம, நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, அனைத்து இன மக்களுக்காக யோசிச்சவருங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர். அது என்ன அனைத்து இனம் அப்படின்னோம்னா, அமெரிக்கால பழங்காலம் தொட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. கருப்பர்கள், வெள்ளையர்கள், இந்த இரண்டு பேருக்கும் அங்க சண்டை நடந்துகிட்டே இருக்குங்க. நம்ம ஊர்ல எப்படி மத சண்டை, ஜாதி சண்டை, அதே மாதிரி அங்க இந்த கருப்பினத்துக்கும் வெள்ளை இனத்துக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அது இப்போ வரைக்கும் நடக்கு. சமீப காலம் வரைக்கும் அதிகப்படியா துப்பாக்கி சூட்டால இறந்துகிட்டு இருக்கிறாங்க கருப்பினத்தை சேர்ந்தவங்க. அந்த அளவுக்கு அங்க மேக்சிமம் அங்க சோசியல் வந்துருச்சு. இருந்தாலும் இது ஒரு சில இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு பெரும் முற்றுப்புள்ளி வச்சு ஒரு வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போனதுல அந்த அப்ரஹாம் லிங்கன் அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. இருவரும் சமந்தான் அப்படின்னு சொல்லி நல்லாட்சி பண்ணியிருக்காங்க இந்த அப்ரஹாம் லிங்கன் அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா பொன்மொழியில, அதாவது சட்டபூர்வமான சரியான சில விஷயங்கள் நியாய ரீதியாக பார்த்தால் சரியானவே அல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப அதை நம்ம எப்படி எதுக்கு இந்த இதை எடுத்துக்கலாம்னா, இப்ப ஒரு பொண்ணு மேல ஆசிட் அடிக்கிறாங்க. ஆசிட் அடிச்சவருக்கு சிறை தண்டனை. சிறை தண்டனை அவருக்கு தூக்குல தான் போடணும்னு மக்கள் தான் போராடிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா அவரு ஜாமீன்ல வெளியே வந்துடுவாரு. அப்ப இது மாதிரி விஷயங்கள் இது வந்து சட்டப்பூர்வமா பார்த்தா சரிதான், ஆனா நியாயமா பார்த்தா அவர் வெளியே வந்திருக்க கூடாது அப்படின்னு நமக்கு தோணும் பாத்தீங்களா? அது மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்க்கணும், இருக்கக்கூடாது அப்படின்னு திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் பொன்மொழியில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எதிரிகளை அழிப்பதற்கான சிறந்த வழி, எதிரிகளை ஒழிச்சு கட்டிடணும்டா, விடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுக்கான சிறந்த வழி எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர்களை நண்பர்களாக்குவதுதான் சிறந்த வழிங்கிறாங்க. பாருங்க, எதிரிகளை எப்படி அழிக்கலாம், எப்படி குழி பறிக்கலாம், எப்படி அவங்கள ஒரு காலை வாரி விடலாம், இப்படிலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. ஆனா திரு அப்ரஹாம் லிங்கன் எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, எதிரியை நீ அழிப்பதை விட சிறந்த வழி அவங்கள நண்பராக்கிக்கிறது தான் அப்படிங்கிறாங்க. அப்ப பாத்தீங்களா, எதிரி நமக்கு இருப்பாங்களா? ஃபர்ஸ்ட் எதிரியே இருக்க மாட்டாங்க, நம்மளை சுத்தி நண்பர்கள் தான் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு பொன்னான மொழிங்க. நம்ம அப்படியே ஒவ்வொருத்தரையும் அரவணைச்சு போகக்கூடிய அதான் ஒரு சிறந்த தலைவன். அவர் தாங்க சிறந்த தலைவன் சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எலெக்ஷனு நடந்திருக்குதுங்க, இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில நடந்திருக்கு. பெரும்பாலும் இந்தியா முழுக்க ஒரு ஆறு ஏழு இடத்துல, ஆறு ஏழு மாநிலங்கள்ல நடந்திருக்கு இடைத்தேர்தல். அப்ப இந்த இடைத்தேர்தலை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாக்குச்சீட்டு தோட்டாவை விட வலிமையானது. ஒரு வாக்குச்சீட்டு, இந்த விரலை காட்டுறோம் பாத்தீங்களா, அந்த ஒரு விரல் விழுகிற அந்த கருப்பு மையி துப்பாக்கியில இருந்து வர்ற தோட்டா, அந்த குண்டு துப்பாக்கி குண்டை விட வலிமையானதுதான். சிறந்த ஆட்சியை கொடுக்கறதுக்கு உன்னோட ஒரு ஓட்டு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம ஓட்டு சாதாரணமா நினைச்சு ஒரு ஐநூறு ரூபாய்க்கும் முந்நூறு ரூபாய்க்கும் வித்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு துப்பாக்கி குண்டுக்கு என்னங்க பவர் இருக்கு? உங்களுக்கு எதுக்கு இருக்கிற விரோதியை சுட்டு வீழ்த்த முடியும்? நமக்கு எதுக்கு இருக்க விரோதி யாரு? உங்களுக்கு யாரை பிடிக்கல, யாரோட ஆட்சி பிடிக்கல, யாரோட செயல் பிடிக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த குண்டு தாங்க ஒரு அந்த வாக்குச்சீட்டு. அந்த வாக்கை நம்ம முறையா சரியா பயன்படுத்தினோம்னா இந்த நாடை எங்கேயோ கொண்டு போக முடியும்னு திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் சொல்றாங்க. அப்படின்னா அவங்க எப்படி ஆட்சி கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்க. அவரோட காலம் பொற்காலம் தான் உண்மையிலேயே.
அதே மாதிரி உதவி செய்யும் இதயம் இருப்பவனுக்கு உதவி செய்யும் இதயம் இருப்பவனுக்கு விமர்சிக்க உரிமை உண்டு. விமர்சனங்கிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்ல சர்வ சாதாரணம். தெருவுக்குள்ள பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சனங்கள் இருக்கும் ஒவ்வொருத்தர் மேல. அப்ப இந்த அரசியல் விமர்சகர்கள் எதை யோ யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சு விமர்சனத்தை அள்ளி வீசிக்கிட்டே இருப்பாங்க. சரியாவே செஞ்சாலும் தப்பு, இது செய்யக்கூடாது, இது தவறு அப்படின்னு பேசதான் செய்வாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உதவி செய்யும் இதயம் இருப்பவனுக்கே விமர்சிக்க உரிமை உண்டுங்கிறாங்க. அப்ப நீ விமர்சனம் பண்றேன்னா உனக்கு அந்த தகுதி இருக்கான்னு நீ முத யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யறப்ப உதவிகள் செய்யறோம் அப்படின்னா நம்ம சில விமர்சனங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி எல்லோரையும் எல்லோரையும் நம்புவது பயங்கரமானது, யாரையும் நம்பாமல் இருப்பது அதிபயங்கரமானது. எல்லாரையும் நம்பவும் கூடாது, யாரையும் நம்பாம இருக்கவும் கூடாது. அப்ப நமக்குன்னு உண்மையான ஒரு சிலரையாவது நம்ம நம்பிதான் ஆகணும். எவ்வளவு அருமையான தத்துவம் பாருங்க. எல்லோரையும் நம்புவது பயங்கரமானது, யாரையும் நம்பாமல் இருப்பது அதிபயங்கரமானது. அருமையான வசனங்க. இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா, இதை பின்பற்றுனா நம்மளும் ஒரு தலைமை பொறுப்புக்கு போகலாங்க. அந்த அளவுக்கு இந்த பொன்மொழிகள் இருக்கு ஒன்று. அதே மாதிரி ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது. ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது. ஏன்னா இவர் ஒரு அரசியல்வாதி. அப்ப இவர் என்ன அர்த்தத்துல சொல்ல வர்றாருன்னா, இப்ப நான் வந்து ஒரு தேர்தலுக்காக வாக்குறுதி கொடுக்குறேன், நூறு வாக்குறுதி கொடுத்துட்டேன். அந்த வாக்குறுதி என்னால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள், அது கொடுக்கும்போதே எனக்கும் தெரியும். ஆனா அப்படி நீ கொடுத்து ஜெயிச்சு வாழ்றதை விட நீ தோத்துட்டு போ, அது கௌரவம்ப்பா. நீ யாரை ஏமாத்துற? உன்னை நம்பி இருக்கிற மக்கள் இல்லையா? அப்ப அந்த மாதிரி அர்த்தத்துல அவர் சொல்ல வர்றாருன்னு சொல்றேன். திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் எவ்வளவு அருமையான ஒரு பொன்மொழியை அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குறாருன்னு பாருங்க. ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது. அருமையான பொன்மொழி. இதெல்லாம் ஒவ்வொரு அரசியல்வாதியோட இதயத்திலையும் குறிச்சு வைக்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ லாபம் உள்ள, எவ்வளவோ எப்பவோ வல்லரசாக வேண்டிய நம்ம நாடு இந்த நிலைமைக்கு இருக்குதுன்னா இது மாதிரி இது பொன்மொழிகள்லாம் அவங்க காதுக்கு போய் சேரலன்னு தான் இருக்கும். ஆகையால இது போன்ற பொன்மொழிகளை நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இது நம்மள ஒரு உந்து சக்தியா, ஒரு தன்னம்பிக்கையை நம்ம கொடுக்கும், வாழ்க்கையில ஒரு நேர்வழியை காட்டும், ஒரு பாதையை உருவாக்க கூட உதவுங்க. அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்களோட பொன்மொழிகளை பத்தி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.